அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம அற்புதமான ஒரு எண்ணெய் தயாரிப்பு முறையை தான் பார்க்க போகிறோம். அதிகமாக முடி உதிர்தலை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய எண்ணெய் தான் இது. இந்த எண்ணெய் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஸ்ட்ரெஸ்னால கொத்து கொத்தா முடி கொட்டுது அப்படின்னு சொல்றவங்க இந்த எண்ணெயை தயார் செய்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வாங்க. ஒரு வாரத்திலே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். கொட்டின முடிகள் எல்லாமே சின்ன சின்னதாக துளிர் முடிகளாக வளர ஆரம்பிக்கும். முடி கொட்டுதலை கட்டுப்படுத்த எத்தனையோ எண்ணெய்களை யூஸ் பண்ணியும் பலன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த எண்ணெய் ஒரு வரப்பிரசாதம். இந்த எண்ணெயில யூஸ் பண்ணியிருக்க ஒரே ஒரு பொருள் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஆயிரம் மூலிகைகள் சேர்த்து எண்ணெய் தயாரிச்சா என்ன பலன் கொடுக்குமோ அதை இந்த ஒரு பொருளே கொடுத்துரும். அந்த அற்புத பொருளை வச்சு எப்படி இந்த எண்ணெயை தயாரிக்கணும் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகண்ட பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெட்டிவேர் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு காய்ந்த பன்னீர் ரோஜா இதழ்களை சேர்க்கணும். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கணும். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் பொருட்களை சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் தயாரிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு கூட குறைய பொருட்களை சேர்த்துக்கோங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை எடுத்திருக்கேன். செக்கு எண்ணெயில் செஞ்சால் தான் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். செக்கு எண்ணெய் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க பேராஷூட் அந்த மாதிரி கடையில் வாங்குற எண்ணெயை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இப்போ இந்த எண்ணெயை டபுள் பாய்லர் மெத்தடில் தான் சூடு பண்ணணும். டைரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கு மேலே தான் இந்த பாத்திரத்தை எடுத்து வைக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் அந்த எண்ணெய் அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாகி நாம் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த முக்கியமான பொருளையே சேர்க்கணும். இதுதான் vembalam pattai அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் முடி உதிர்தலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இந்த பொருள் ஹேர் ப்ராப்ளம்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்குமே நல்ல ஒரு மருந்து. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் பாருங்க. அந்த சமயத்தில் vembalam pattai சேர்த்துட்டு மூணுல இருந்து அஞ்சு மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. vembalam pattai போட்டதுமே எண்ணெயோடைய கலர் பாருங்க சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த எண்ணெயில நாம கருவேப்பிலையோ இல்லை மருதாணி இலைகளோ எதுவுமே சேர்க்கல. அதெல்லாம் செய்யக்கூடிய வேலையை இந்த வேம்பாலம் பட்டையே செஞ்சிரும். மூணு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயை நாம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் இந்த எண்ணெயை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரணும். அப்போதான் சீக்கிரமாக ரிசல்ட்டை கொடுக்கும். தினமும் இந்த எண்ணெயை ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு தலைக்கு குளிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க இந்த எண்ணெயை தலைக்கு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு மணி நேரமாவது அட்லீஸ்ட் தலையில் ஊறணும். அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிக்கலாம். இந்த எண்ணெயில் வெட்டிவேர் வாசனை மட்டும்தான் தெரியுமே தவிர வேற எந்த ஒரு வாசனையும் தெரியாது. நாம சேர்த்திருக்க பொருளை எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. திரும்பவும் எண்ணெய் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் அந்த பொருட்களை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறமா தூர போட்டுருங்க. இந்த vembalam pattai எங்கே கிடைக்கும் அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே வரும். இந்த vembalam pattai எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். விலை ரொம்பவே கம்மி தான். கட்டாயம் இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.